ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from Dhoolkappu kitchen. இப்போ வடுமாங்காய் சீசன். நான் ஒரு 2 படி வடுமாங்காய் வாங்கினேன். இப்போ வடுமாங்காய் ஊறுகாய் போட்டு காமிக்க போகிறேன். 2 படிங்கிறது கிட்டத்தட்ட 1 கிலோ. இப்போ ரெசிபிக்கு போகலாம். இது வந்து 2 படி வடுமாங்காய் 900 கிராம்ஸ், கிட்டத்தட்ட 1 கிலோ. ஃபஸ்ட்டு வடுமாங்காயை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக காம்பு இருந்ததுனாக்கா கட் பண்ணிக்கோங்க. காம்பை ஃபுல்லாகவும் கட் பண்ணிடாதீங்க. அரை இன்ச்சு கால் இன்ச்சு இருக்கட்டும், அதுக்கு மேலே வேண்டாம். இதில் இருக்கிற அந்த வெம்பல் கொஞ்சம் நெசுங்கினது, கொஞ்சம் அழுகினா போல இருக்கும், அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருங்கோ. ஏன்னா நீங்கள் ஊறுகாய் போட்டேன்னா அழுகி போயிடும் சீக்கிரம். முதல்ல அளந்துப்போம். நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். டம்ளரால் இப்போ அளந்துக்கிறேன். தலையை தட்டி இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7. இந்த டம்ளரால் 7 டம்ளர் இருக்கு. இப்போ எல்லா மெஷர்மெண்ட்டுமே இந்த டம்ளரை வச்சுன்னு தான் பண்ண போகிறோம். எந்த பாத்திரத்தை எடுத்துக்கிறீங்களோ அதே பாத்திரத்தை மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ 7 டம்ளர் வடுமாங்காக்கி 1 டம்ளர் உப்பு, அரை டம்ளர் மிளகாப்பொடி, 1/4 டம்ளர் கடுகு பொடி, 1/4 டம்ளர் மஞ்சப்பொடி.
ரேஷியோவை நான் ஒரு வாட்டி சொல்கிறேன். 7:1:1/2:1/4. இதுதான் ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்ஸு. கிலோகிராம், கிராம் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. எல்லாமே அந்த பாத்திரத்தோட வால்யூமை பொறுத்தது.
கடுகை வறுக்க வேண்டாம், பச்சையாகவே பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
டே 1.
இன்னைக்கு வடுமாங்காக்கி மஞ்சப்பொடியும் உப்பும் தான் யூஸ் பண்ண போகிறேன். 3 நாள் கழிச்சு மிளகாப்பொடி, கடுகு பொடி, ஒரு கரண்டி நல்லெண்ணெய் போட்டுக்க போகிறேன். சில பேர் என்ன பண்ணுவா, விளக்கெண்ணெய் போட்டுப்பா. அது உங்கள் சௌரியம். நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் போட்டுக்க போகிறோம். இதை வந்து அப்படியே வச்சிடக்கூடாது. 3 வேளை குலுக்கணும். காத்தால, மத்தியானம், ராத்திரி 3 வேளை குலுக்கினாதான் நல்லா இருக்கும். திறந்து திறந்து பார்த்து குலுக்கி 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 விடணும். 3 நாள் கழித்து தண்ணி விட்டுக்கும், தானாகவே விட்டுக்கும். நீங்கள் தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். அந்த உப்பு போட்டோன்னா அதுவாகவே விட்டுக்கும். எக்காரணம் கொண்டு தண்ணியை ஆட் பண்ணாதீங்கோ. கையிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, மாவிடலையும் தண்ணி இருக்கக்கூடாது, மாய்ச்சரே இருக்கக்கூடாது, பங்கஸ் வந்துடும்.
7 டம்ளர் வடுமாங்காய், 1 டம்ளர் உப்பு, மஞ்சப்பொடி 1/4 tumbler.
No water, no moisture. We repeat again.
நல்லா கலரி விடுங்கோ. கல் உப்பே யூஸ் பண்ணுங்கோ கூடிய மட்டும். நல்லா கலந்துடுத்து மஞ்சப்பொடியெல்லாம் கோட்டிங் ஆகிடுத்து. காத்தால, மத்தியானம், ராத்திரி 3 வேளையும் கண்டிப்பாக குளுக்கணும். இது மஸ்ட். இந்த மாதிரி 3 நாளைக்கு பண்ணுங்கோ, அது தானாகவே தண்ணி விட்டுக்கும். இந்த உப்பும் மாங்காயும் சேர்ந்து தானாகவே தண்ணி விட்டுக்கும். டெய்லி வீடியோ காமிக்கிறேன். 24 மணி நேரம் ஆயிடுத்து. குளிக்கிட்டு திறந்து பார்க்குறேன். தண்ணி விட்டுக்க பார்க்கறது. ஈரப்பசை வந்துடுத்து, தண்ணி விட்டுக்க ஆரம்பிக்க போகிறது. இன்னைக்கு சாயங்காலம் தண்ணி வந்துடும். 2 டேஸ் ஆயிடுத்து. டெய்லி குலுக்கி விட்டுன்னு இருக்கேன். இன்றைக்கும் காத்தால குலுக்கிறேன். ஜலம் விட்டு எடுத்து பாருங்க,
தண்ணி ஆடுது பாருங்க.
உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு 3 நாளாக குலுக்கின்னு இருக்கேன். 3 நாள் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். நல்லா தண்ணி விட்டுன்ட்டு.
3 நாள் ஆயிடுத்து. இன்றைக்கி காரப்பொடி, கடுகு பொடி, எண்ணெய் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 24 ஹவர்ஸ் நல்லா குலுக்கி விட்டு ஊற வைப்போம்.
காரப்பொடி அரை டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கிறேன். கடுகு பொடி 1/4 டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். சில பேர் விளக்கெண்ணெய் விட்டுப்பா, அது உங்கள் சாய்ஸ். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடுறேன். கையை யூஸ் பண்ண வேண்டாம். சுருங்க ஆரம்பிச்சுடுத்து, நல்லா ஊற ஆரம்பிச்சுடுத்து. சூப்பராக இருக்குது. கலர் அதை விட சூப்பராக இருக்குது. ஒரு 24 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் ஜாடியில் மாற்றிக்கிறேன். இன்னொரு 2 டேஸில் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
4 நாள் ஆயிடுத்து. இப்போ ஜாடியில் மாற்றிக்க போகிறேன். ஏன்னா பிளாஸ்டிக்கில் அப்படியே வைக்கக்கூடாது. ஜாடியில் கண்டிப்பாக மாற்றின்ருங்கோ. நிறைய தண்ணி விட்டுன்ட்டு இந்த காரம் இல்லாமல் இறங்கிடுத்து. இப்போ நான் வந்து இந்த ஜாடிக்கு மாற்றிக்க போகிறேன். நல்லா சுருங்கி ஊறிடுத்து. Vadu maangaai ready from Dhoolkappu kitchen. இன்னிலேருந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஏர்டைட் பாட்டிலில் வச்சுக்குவோம். நீங்கள் யூஸ் பண்ணுற கரண்டி, ஸ்பூன் இதிலெல்லாம் ஈரம் இல்லாமல் இருக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.